அரசு பள்ளி மாணவி ஒருவர் பொறியியல் தரவரிசை பட்டியலில் மாநிலத்தில் முதலிடம் பிடித்துள்ள நிலையில் வெளிநாட்டில் உள்ள மாணவியின் தந்தை அழுத காட்சி காண்போர் மனதை உருக செய்துள்ளது.
அழுவாதீங்க.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் அருகே உள்ள கண்டமங்கலம் அரசு பள்ளியில் படித்தவர் 12ஆம் வகுப்பு மாணவி தாரணி. தற்போது பொறியியல் படிப்புக்கான கட் ஆஃபில் 200 மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் முதல் மதிப்பெண் பெற்று சாதனை படைத்துள்ளார். மாணவியின் தந்தை வெளிநாட்டில் கட்டிட தொழிலாளியாக உள்ள நிலையில் மகளின் வெற்றியைக் கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்து அழுத காட்சி நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சரி சரி.
இதெல்லாம் என் பிள்ளைங்க கூட இருந்து அனுபவிக்க.
சரி, அழுவாதீங்கப்பா.
தந்தையின் கண்ணீரை பார்த்து கண்கலங்கிய மாணவி தான் மேலும் மேலும் வெற்றி பெற்று தங்களுக்கு பெருமை சேர்ப்பேன் என சொல்லியிருப்பது அரசு பள்ளி மாணவர்களின் நம்பிக்கை வார்த்தையாக மாறியுள்ளது.
அப்பா பேர் வந்து வேல்முருகன். அப்பா வந்து கொத்தனார் வேலை பார்க்குறாங்க. அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப், வீட்டில் தான் என்னோட இருக்காங்க. என் கூட வந்து ஒரு அக்கா ஒரு தம்பி இருக்காங்க. நான் வந்து இந்த ஸ்கூலில் படித்ததுனால இப்போ வந்து ரேங்க் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். என்னுடைய ஸ்கூலுடைய ஹார்ட் ஒர்க்கும் என்னுடைய ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் தான் என்னுடைய எனக்கு சக்ஸஸ்ஸு. நாங்கள் சக்ஸஸ் பண்ணி வரணும், இந்த கிராமத்துலேருந்து வெளில வரணும், எங்கள் பசங்களும் படிக்கணும். அம்மா அப்பா படிக்கலங்கிறத எங்களுக்கு அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் படிக்கணும். அப்பா வந்து அவ்வளோ நாங்கள் அப்பா ஃபோன் பண்ணுறப்போ நான் மார்க் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப அப்பா அழுதாங்க. நீ மார்க் எடுத்துறமா, என்னால் அந்த கூட இருந்து அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கல, இந்த 1000 ரூபாய் காசுக்காக நாங்கள் இவ்வளோ தூரம் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஒரு பக்கம் அசூர வளர்ச்சி பெற்று வரும் தனியார் பள்ளிகள், மற்றொரு பக்கம் மத்திய அரசின் பள்ளிகள் என போட்டிகள் நிறைந்த இடமாக கல்வித்துறை மாறிவிட்டாலும் அரசு பள்ளிகள் இதற்கெல்லாம் சற்றும் சளைத்ததல்ல என்பதற்கான அத்தாட்சியாக மாறியுள்ளது மாணவி தாரணியின் சாதனை.
நம்மள மாதிரி அரசு பள்ளி மாணவர்கள் எல்லாருமே என்ன மாதிரி நல்ல ரேங்க் வந்து நல்ல மார்க் வந்து சக்ஸஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். எங்கள் ஸ்கூலில் வந்து இந்த அளவுக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்கன்னா இன்னும் கவர்மெண்ட் ஸ்கூல் நிறைய இருக்கு. நம்பி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு நம்மளால முடிஞ்ச ஹார்ட் ஒர்க் போட்டோம்னா இன்னும் நிறைய சக்ஸஸ் பண்ணலாம். கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து எல்லாருமே நல்லபடியாக படிச்சு என்ன மாதிரி நல்ல சக்ஸஸ் பிளேஸ்க்கு வரணும்னு நினைக்கிறேன்.
வேர்பூச்சி நோய் தாக்குதல் காரணமாக பருத்தி மகசூல் பாதிக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டத்தில் நெல், பருத்தி, மிளகாய் முதன்மை பயிர்களாக பயிரிடப்படுகின்றன. அறுவடைக்கு ரெடியாக இருந்த நிலையில் வேர்பூச்சி நோய் தாக்குதலால் பருத்தி செடிகள் காய்ந்து வருவதால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட விவசாயிகள் தமிழக அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.